Hi friends, welcome back to my channel. மணிக்கணக்காக கிச்சன் ரூமில் நிற்காமல் அதே சமயத்தில் சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு சில கிச்சன் டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வெறுக்கெல்லாம் வருத்தோம் அப்படின்னா அந்த தோலை ரிமூவ் ஆக்கி எடுத்து கொண்டு வரது ரொம்பவும் வந்து சிரமமாக இருக்கும். என்னதான் நம்ம வெறுக்கிலேருந்து தோலை எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா சுற்றி எல்லா இடத்துலையுமே வந்து பறந்து கீழே விழுந்துடும். ஸோ சுலபமான மெத்தடில் நான் தோலை வந்து தனித்தனியாக பிரித்து எடுக்கிற டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்காக ஒரு கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டு அந்த கவரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வடை சுடுவோம் வடிகரண்டி, அதில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க அந்த வேர்க்கடலையை போட்டு லைட்டாக இந்த மாதிரி மாவு சலிக்கிற மாதிரி ரெண்டு மூணு இந்த மாதிரி சலிச்சா போதும். தோல் தனியாக வேர்க்கடலை தனியாக சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், தோல் தனியாக வந்துருச்சு. இதை வந்து அப்படியே சுற்றி நம்ம டஸ்ட்பினில் தூக்கி போட்டுற வேண்டியது தான். ஸோ இப்போ பாருங்கள், கிச்சன் கவுண்டர் டாப்பில் சுற்றி எதுவுமே இல்லை, வெறுக்கிற தோல். ரொம்ப சுலபமான ஈஸியான மெத்தடில் நம்ம பிரித்து எடுத்தாச்சு. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி டீ போட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கும். தினமுமே வந்து இஞ்சி டீ போட்டு குடிக்கும் போது அப்பப்போ நம்ம இஞ்சி எடுத்து தட்டி தட்டி போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ நம்மளுக்கு இஞ்சி எடுத்து தட்ட வேண்டிய வேலை இருக்காது. ஸோ மிக்ஸி ஜாரில் இப்போ நான் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். நாங்கள் ரெண்டு வேளை டீயில் வந்து இஞ்சி போட்டு குடிப்போம். ஸோ அதனால் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இஞ்சி ஏலக்காய் இது ரெண்டுமே தட்டி போட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் ஒரு மூணு ஏலக்காய் கிட்ட அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதில் ஏலக்காய் போட்டு நம்ம அரைக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சிலுமே இறங்கிரும். நம்ம தினமுமே வந்து ஏலக்காய் போட்டு வந்து ஒவ்வொரு ஏலக்காய் வந்து தட்டி போட முடியாது. ஸோ இந்த மாதிரி மூணு ஏலக்காய் நீங்கள் போட்டிங்கனாவே ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு அந்த ஃப்ளேவர், இந்த ஏலக்காயோடைய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டா போதும். டீ போடும் போதெல்லாம் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் அழகாக இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய செக்கு ஆட்டின எண்ணெய் இல்லை வந்து நார்மல் வந்து ஒரு நம்ம வீட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பருப்பு ஐட்டம் போல் எண்ணெயெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அதில் ஒன்று தான் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய். ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி கவர் போட்டு வந்துச்சுன்னா காஃபி ஆகட்டும், இந்த மாதிரி எண்ணெய் ஆயில் can ஆகட்டும், நீங்கள் ஃபுல்லாகவுமே வந்து பிரித்து எடுத்துடக்கூடாது. ஸோ ஃபுல்லாக பிரிக்காமல் இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கால் பங்கு அளவு நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ மெயினாக டிப்ஸு பார்க்கலாம். நம்ம வாங்கக்கூடிய எண்ணெய் பார்த்தீங்கன்னா வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாள் பட நாள் பட பார்த்தீங்கன்னா எண்ணெய் சிகரெட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்க வாங்கிட்டு வந்ததுமே மூணு மெழுகு, அந்த மெழுகை இதில் போட்டுருங்க. ஸோ போட்டதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறனால நம்மளுடைய எண்ணெய் பார்த்தீங்கன்னா வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி முடிகிற அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வாங்குவோம் செக் ஆர்டர்ல. ஸோ அந்த டைமில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர்லாம் இருக்காது, நார்மல் வந்து பாக்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வீட்டில் இருக்க அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணுவோம்ல அந்த வாய்ப்பகுதி, அந்த இடத்துல வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிங்கன்னா போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீடுங்களில் நம்ம சக்கரை டப்பாலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சக்கரை டப்பாக்குள்ளே இந்த மாதிரி சில்வர் ஸ்பூன்லாம் போட்டு வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த கரண்டியில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்க்கரையெல்லாம் ஒட்டிக்கும். நீங்கள் இந்த சில்வர் ஸ்பூன் பதில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹுட்டிலான ஸ்பூன் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி வந்து பாக்ஸ்குள்ளே வைக்கக்கூடாது. திருப்பி அதாவது கைப்பிடி வந்து கீழ்ப்பகுதி இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணி பாருங்களேன். ஸோ சர்க்கரை பார்த்தீங்கன்னா அந்த கரண்டியில் சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. ஸோ எதுக்கு நான் கீழ்ப்பகுதியை திருப்பி வைக்கணும்னு சொன்னேன் அப்படின்னா, நம்ம எப்பொழுதுமே வந்து சுகர் போட்டுறதா இருந்தால் இந்த கைப்பிடியை தான் நம்ம பிடிப்போம். ஸோ அந்த டைமில் பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸில் மறுபடியும் வைக்கும் போது அந்த இடத்துல வந்து சர்க்கரையுமே ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. சின்னவங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இந்த மாதிரி லெக்கின்ஸ்லாம் வந்து நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் டைட்டாக காலில், அதாவது நம்ம குதிங்காலில் அப்படியே நின்றோம். ஸோ மேலே ஏறவே ஏறாது. இந்த மாதிரி சமயங்களில் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த லெக்கின்ஸை போட்டு பாருங்கள். லெக்கின்ஸ் ஆகட்டும் இல்லை நார்மல் ஜீன் கொடி அதேமாரி தான். சம்டைம் வந்து மேலே போகவே போகாது கால் மேலே. ஸோ இந்த மாதிரி லேசான கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து கால் பகுதியில் இந்த மாதிரி லைட்டாக சுற்றிட்டு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த பேண்ட்டை போட்டு பாருங்களேன், சூப்பராக சுலபமாக போயிடும். இப்போ பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன். மேலே லைட்டாக இழுத்துட்டிங்கனாவே போதும், அந்த கவர் வந்து நல்லா ஷைனிங்காக, அதாவது நல்லா ஸ்மூத்தாக இருக்கறனால அழகாக இந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே மூவ் ஆகி போயிடும். ஸோ இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போ லைட்டாக ஒரே ஒரு இழு மட்டும் இழுத்து காட்டுறேன். அழகாக பார்த்தீங்கன்னா சூப்பராக பேண்ட் வந்து மேலே ஏறிடும். பாருங்கள், எப்படி டைட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்து பேண்ட்டு போட்டுடலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, டைம் சேவிங் டிப்ஸு கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில குழம்புக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி புளியெல்லாம் வந்து கரைச்சி ஊற்றுவோம். ஸோ சம்டைம் வந்து நம்ம வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி சமயங்களை வந்து புளி ஊற வைக்கிறதுக்கு மறந்துருப்போம். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஊற வச்சு பாருங்களேன். ரெண்டே நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா புளி நல்லா ஊறிடும். புளியை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் வந்து அந்த புளிக்கு மேலே வச்சு லைட்டாக நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா போதும். நம்ம நார்மலாக ஊற வச்சா எப்படி கிடைக்குமோ புளி தண்ணி, அதை விட நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டே நிமிஷம்தான். லைட்டாக அந்த வெது வெதுப்பான தண்ணியில் அந்த கல் உப்புக்கு நீங்கள் பிசையும் போது நல்லா சூப்பராக வந்து அந்த புளிச்சாறு தனியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், அதாவது இங்கே முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரியான பொருட்கள்லாம் காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்திங்கன்னா நம்ம சம்டைம் வந்து ஃபங்க்ஷனுக்கோ வெளியே எங்கன்னா போயிடும் வெளியூருங்களுக்கு அப்படின்னா ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்க வரும்போது பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் வதங்கின மாரி ஆயிரும். ஸோ இந்த வதங்கின காய் இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். ஒரு காய் வந்து நான் அப்படியே வந்து தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஆக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வதங்கின எந்த காயாகட்டும் நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் தோல் நீக்காத ரெண்டு காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி எதனா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம போடக்கூடிய காய்கள் பார்த்திங்கன்னா முங்குற அளவு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு பீட்ரூட் மட்டும் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த தண்ணியில் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ப்ரெஸ் பண்ணுறேன். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஹார்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு வைக்கிறனால நம்ம காய் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தோலெல்லாம் நீக்கிட்டு நான் வந்து இதை கிரேட்டரில் போட்டு துருவி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருக வரும். நம்ம நார்மலாக வந்து பீட்ரூட்லாம் வந்து வதங்கின மாரி இருந்துச்சுன்னா துருவே வராது. அதேமாதிரி கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நீங்கள் துருவிங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நம்மளுக்கு. அடுத்த டிப்ஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் எந்த வகையான பிளாஸ்டிக் பொருள் உடஞ்சிருந்தாலும் நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்ட வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் உடஞ்சிச்சு, அதுவும் நல்லாயிருக்கும். சம்டைம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து என்ன வந்து நம்மள அறியாம பொருட்கள் விழுந்து வந்து உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி உடஞ்ச பொருட்கள்லாம் வந்து ஒட்ட வைக்க இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்காக வந்து நான் தர்மாக்கோல் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து கிரேட்டரில் வந்து இந்த மாதிரி நல்ல துருவி எடுத்துக்குங்க. ஸோ நம்மளுக்கு குட்டி குட்டியாக கிடைக்கும். இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் எதனா உடஞ்ச பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் எதனா இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதே சமயத்தில் புதுசாக நம்ம வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடஞ்சது நிமிஷத்தில் ஒட்ட வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தர்மாக்கோலை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் எந்த பாத்திரம் உடஞ்சிருக்கோ அதை திருப்பிக்கிங்க. தலைகீழாக திருப்பணும். அதாவது போடக்கூடிய சைடு இருக்கக்கூடாது, பேக் சைடு இருக்கணும். ஸோ இப்போது அந்த இடத்துக்கு மேலே நம்ம துருவி வச்சுருக்க அந்த தர்மாக்கோலை ஃபுல்லாக வந்து போட்டுடலாம். உடஞ்ச லைன்ஸ்க்கு மேலேயே அழகாக போடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தர்மாக்கோல் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து ஃபெவிக்விக்கு ஒரு அஞ்சு ரூபாய் ஃபெவிக்விக்கு ஃபுல்லாக கூட தேவைப்படாது, கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி போட்டிங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி போடுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தர்மாக்கோல் வந்து நல்லா வந்து ஒரு பாண்டிங்காக க்ரியேட் ஆகி அந்த நம்ம உடஞ்சி இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாண்டு மாரி நல்லா ஃபிட்டாக இதாயிரும். ஸோ கரெக்டாக அந்த லைனுக்கு மேலே போட்டுட்டு வந்திங்கனாவே போதும். இப்போ நான் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த தர்மாக்கோல் மேலே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்ல பாண்டு மாரி க்ரியேட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், உடஞ்ச இடமே தெரியல பாருங்கள். இப்போ நான் தண்ணி கூடி ஊற்றி காட்டுறேன். ஃபுல்லாக வந்து ஸோ லீக்கே ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் உடஞ்ச எந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து மறுபடியுமே வந்து புதிய பொருட்கள் வாங்காதீங்க.
இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நான் கீழ்ப்பகுதி கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தண்ணியே சுத்தமாக வந்து வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப்ஸை நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கை வச்சு காட்டுறேன். அந்த மீதமான தர்மாக்கோல் தான் என் கையில் வருதே தவிர மற்றபடி தண்ணி எதுவுமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.